Praise the Lord.
ஆக்சுவலாக இன்னைக்கு வெளிப்படுத்தின விசேஷம் மூணாம் அதிகாரம் முதல் ரெண்டு பார்ட்டை நம்ம பார்த்துருந்தோம். நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த மூணாவது விஷயம் வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம் பார்க்க போகிறோம். போன இதில் வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு இதில் அந்த ஏழு சபை ஆரம்பிச்சது, நாலு சபையை பற்றி ரெண்டாவது பார்ட் பார்ட்டில் பார்த்தோம். ஸோ அதை அவங்க திரும்பி பார்க்கணும்னா நம்ம அந்த கீழே லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் வியூவர்ஸ் பார்த்தா அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மூணாவது பார்ட் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு வசனம் ஒரு மூணு சபையினுடைய பேலன்ஸ் இருக்குது, அது இதில் தான் முடியுதா?
ம். ஆமாங்க, அதுல இதோட வந்து ஏழு சபை முடியுது. மூணாவது அதிகாரத்துல சபையினுடைய காலங்கள் முடியுது.
ஓகே ஓகே. வெளிப்படுத்தின மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
மூணாவது அதிகாரம். சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிர் உள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய்.
ம்
நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவர்களை ஸ்திரப்படுத்து. உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவர்களா நான் காணவில்லை.
ம்
ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்கு உண்டு. அவர்கள் பாத்திரவான்கள் ஆனபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போட பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது.
ஓகே. இந்த சர்தை சபை வந்து எதை குறிக்குது ஆக்சுவலாக? நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஆதாம்ல இருந்து ஏனோக்கு வரைக்கும் உள்ளது.
ஆமா, இப்ப நம்ம ஒரு நாலு தலைமுறைகள் பார்த்தோம்.
ம்
ஆதாமுக்கு இருக்கிற ஒரு முதலாம் மூணு மூணு தலைமுறைகளை குறிச்சு வேதத்துல இருக்குது.
ஆ ஆமாம்,
அதே மாதிரி கடைசி ஏழாவது தலைமுறை குறிச்சிருக்குது ஏனோக்கை பத்தி.
ஏனோக்கு பற்றி ஆ
மீதி நடுவுல இருக்கிற தலைமுறைகளை பத்தி அங்கே அங்கு கிடையாது.
டீட்டெயிலாக இல்லை. ம் சரி, அதை பார்க்க முடியாது.
அதனால நம்ம இது எதுவுமே அந்த இடத்துல பார்க்க முடியாது.
Okay okay.
சபையினுடைய நிலைகளை வேணா இங்க புரிஞ்சுக்க முடியும்.
பட்டு இது வந்து சர்தை சபை இப்போ பிரசன், அதாவது ஜான் எழுதன் நாட்களில் சர்தை சபை வந்து இப்படி செயல்படுது இல்லையா?
ஆமா, பட்டணங்கள்ல
ஆமாம். பொ பொதுவாக வந்து இது என்ன சொல்ல வரான்னா, நீ நீ விழித்துக்கொண்டு சாவு, அந்த ரெண்டாவது வசனத்தில் நீ விழித்துக்கொண்டு சாகிறதற்கு ஏதுவானவைகளை ஸ்திரப்படுத்தி உன் கிரியை தேவனுக்கும் நிறைவா நான் காணவில்லைன்னா என்ன சொல்ல வர்றாரு ஆக்சுவலி?
சாகிறதுக்கு ஏதுவாக ஸ்திரப்படுத்து. முதல்ல இவன் என்ன சொல்றாருன்னா, நீ உயிரோடு இருக்கிறன்னு நினைச்சு செத்தவனா இருக்கிறன்ற.
ஆ ம் ஓ ஓ
முதல் வசனம் தான் சொல்ற, நீ நினைச்சிட்டு இருக்கிற உயிரோடு இருக்கிறன்னு, ஆனா எனக்கு என்னுடைய பார்வைக்கு நீ செத்தவனா இருக்கிற.
ஓகே. ஆ
அதனால எது நீ சாகிறதுக்கு ஏதுவா விஷயங்கள் இருக்குதோ
ஆமாம். இதில் முக்கியமான விஷயம் பாருங்க, ரெண்டாவது அந்த ரெண்டாவது உன் கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை.
நிறைவுள்ளவர்களாக நான் காணவில்லை என்றார்.
சரி, அவன் பண்ற செயலே வந்து ஒரு நிறைவா இல்லைன்றாரு.
நிறைவு இல்லை. ஆமா, அப்ப எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கண்டிப்பா சபைக்கு ரொம்ப முக்கியமா நித்திய ஜீவனுக்கு போகக்கூடிய ஒரு வாழ்க்கையில நிறைவு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆ ஓகே. ம்
அந்த நிறைவை தான் இங்க பேசுறாரு.
ம் ம் ம்
அந்த நிறைவுலாம் நான் பார்க்கும்போது நிறைவு இல்லை அப்படின்னா, ஏன்னா நம்ம தெளிவா ஒரு விஷயம், இந்த அ- அறையாவோ இல்லை குறையாவோ இப்படிப்பட்ட விஷயங்கள்னால நம்ம ஜெயிக்க முடியாதுன்றதை சொல்றாரு.
ம் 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 ம்
நிறைவு இல்லை, நிறைவு இல்லாத வாழ்க்கை ஆண்டவருக்கு எப்படிப்பட்ட பார்வையா இருக்குது? செத்தவன் மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
நீ உயிரோட இருக்கிறன்னு நினைச்சிட்டு இருக்கிற, ஆனா செத்தவனா இருக்கிறியே. அதை வந்து நீ ஸ்திரப்படுத்து, எழுது, விழித்திருந்து கொஞ்சம் முழிச்சு பாரு, என்ன இருக்குதோ அதை மாத்திக்கோ.
ஓகே. ம் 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 ஓகே. ஸோ அவர் அந்த சர்தை சபையை பற்றி பேசிட்டு வர்றாரு. இதில் அஞ்சாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடுவேன்.
ம். ஆமா.
இது ஆக்சுவலாக பொதுவாக அந்த சண்டே கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜீ ட்ராமாஸ்லாம் போடுவாங்க.
ம்.
ஜீவ புஸ்தகம் வச்சு உன் பேர் இருக்கா, அப்போ தான் ஹெவனுக்குள்ள விடுவேன், இல்லாட்டி நரகத்துக்குன்னு இந்த காமெடியெல்லாம் சில ட்ராமா போடுவீங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரியான ஜீவ புஸ்தகம்ங்கிறது அது ஒரு பெரிய ஒரு இம்பேக்டான ஒரு ஏற்ப ஏற்படுத்துதுல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஜீவ புஸ்தகம் ஒன்று இருக்குது, அதில் நீங்கள் பண்ணதெல்லாம் வந்து இருக்குது, எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க ஜீவ புஸ்தகத்தை வந்து?
கண்டிப்பா. ம். ஆமா, ஜீவ புஸ்தகத்துல பேர் கண்டிப்பா இருந்தாதான் அங்க போவோம். அதான் இது வந்து இந்த முறை, இந்த ப்ராசஸை பார்க்குறோம்.
ஓகே.
பரலோக ராஜ்யத்துக்கும் பூமியில் இருக்கிற ஆளுகை செய்கிற அந்த ராஜ்யத்துக்கும் மனிதன் நித்திய ஜீவனுக்கு போறதுக்கும் எல்லாமே ஒரு முறைப்படி ஏற்கனவே முன்னாடி பார்த்துருக்குறோம்.
ம் ம் ம்
ஒரு விஷயம், ஒரு செய்தி மனுஷனுக்கு கொடுக்கணும்னா கூட தூதர்கள் வராங்க.
ம் ம் ம்
ஒரு மனுஷனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னா கூட அதுக்கான தூதர்கள் வராங்க.
ம் ம்
இதெல்லாம் முறைப்படி தானே நடக்குது.
ம் ம்.
அதே சமயத்துல நித்திய ஜீவனுக்கு யார் போகணும், யார் வந்தோம் வரணும், இருக்கக்கூடாதுன்றது எல்லாமே புஸ்தகத்தை எழுதுறாங்க.
ஆமாம், எழுதுறாங்க. பட் இந்த நான் கேட்குறது ஜீவ புஸ்தகம்ன்றது நம்ம நினச்சிட்டு இருக்க ஒரு புக்கு, அந்த புக்கில் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குல்ல.
அத்தனையுமே ரெஜிஸ்டர் ஆகுது. ம். ஆமா.
அது வந்து ஒரு நேம் சேக்காக சொல்லப்படக்கூடிய ஒன்றுன்னு கேட்குறேன். இப்போ புஸ்தகமாகவே இருக்கிற புஸ்தகம்.
இல்ல, லிட்டரலா இருக்கிற விஷயம் அது. ஆமா, புஸ்தகமாவே. இப்போ நீங்க உதாரணமா சொல்லணும்னா, ஒரு வெளியில ஏதோ ஒரு ஊருக்கு போறீங்க, ட்ரெயின் வந்து டிக்கெட் புக் பண்றீங்க.
ஆ சரி.
புக் பண்ணா உங்க பேரு, உங்க வயசு இதெல்லாத்தையும் போட்டு நீங்க புக் பண்றீங்க.
ம்
அந்த ட்ரெயின்ல யார் யாரெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு சார்ட் போடுவாங்க. ட்ரெயின் போறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிப்பரேஷன் சார்ட் மாதிரி வந்து ரெடி பண்றாங்க இல்லையா?
ம் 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 ம்.
அங்க இப்ப நீங்க போய் பாக்குறீங்க, ஓகே இந்த இடத்துல வந்து என்னுடைய பேர் இருக்குதான்னு சொல்லிட்டு.
சரி. ம் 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 ம்.
பேர் இருக்கிறவங்க தான் உள்ள போக முடியும், கரெக்டுங்களா?
ஓகே.
இது லிட்டரலாவே இருக்கிற விஷயம். ஏதோ வந்து ஒரு பேச்சுக்காக சொல்லப்பட்டது கிடையாது.
ம் ம் ம்
ரட்சிப்பு இருக்கிறோம், நித்திய ஜீவன் இருக்குதுன்னா அவங்களுடைய பேரை வந்து எழுதப்படுது ஜீவ புஸ்தகத்துல.
ம்
ஒருவேளை இவருடைய வாழ்க்கை முறை நிறைவில்லாம இப்படிப்பட்ட விஷயங்கள் போகுதுன்னா ஜீவ புஸ்தகத்துல இருந்து கிறுக்கி போடுறாரு, அதுவுமே நடக்குது.
ம் ம்.
அப்ப தகுதிகள் ஆண்டவர் நம்முடைய பாவங்கள்ல இருந்து எல்லாத்தையுமே கிறுக்கி போடுறாரு, கண்டிப்பா இருக்கு, நிச்சயமா நடத்துறாருல்ல.
ஜீவ புஸ்தகம் இருக்கிற பேரை கூட கிறுக்கி போட கூட வாய் வாய்ப்புகள் இருக்கு. ம். ஓகே ஓகே.
அப்போ இங்க என்ன விஷயம்னா, முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பனே ரட்சிக்கப்படுவான்னு சொல்லி சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அப்போ கடைசி வரைக்கும் நம்ம நின்னு ஜெயிக்கணும், நிலைத்து இருக்கணும்.
ஆ ஓகே.
ஒருவேளை இல்ல நடுவுல வந்து தடுமாறும் திசை மாறி போறோம்னா கிறுக்கி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவரே சொல்றாரு சபைக்கு.
ஆமா. ஆனா இந்த இந்த டாபிக்கை நம்ம ஃபியூச்சர்ல டிஸ்கஸ் பண்ணலாம். அந்த முடிவு பிறந்து நிலை நிற்கிறதுங்கிறது என்னங்கிறத பத்தி நம்ம ஃபியூச்சர்ல ஒரு அனலைஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். கண்டி கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன விஷயங்கள்லாம் இருக்கு, உண்மையிலே மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நிற்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா. எதுல நிக்கணும், நம்ம நிலை நிக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்து சபையை பாருங்க, ஏழாவது வசனத்துல இருந்து.
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது.
ம் ஓகே, இந்த வசனத்தை பாருங்க, இதை நான் பேசல. இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வசனம் வேர்டுல.
ம்.
இப்போ இவர் ஜான் யூஸ் பண்ற ஒவ்வொரு வேர்டுமே பார்த்தீங்கன்னா இருபுற கருக்குள்ள பட்டயம், அவர் முந்தினவர் பிந்தினவர், அல்பா ஒமேகா, இந்த வேர்டெல்லாம் பாருங்க.
ம்.
இப்போ அதோட சேர்ந்து இந்த வேர்டையும் பார்க்கும்போது ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், திறக்கக்கூடாதபடி அந்த வேர்டே வந்து
ஆமா. வேற விசுவாசத்தை கொடுக்கணும் நமக்கு. ஆமா.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர் அப்படின்னா என்ன?
ம்.
இது? சில விஷயங்களுக்கு இது யூஸ் பண்றாங்கல்ல.
ஆமா.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு வல்லமையான தேவனா இருக்காரு அப்படிங்கிறது நீங்க இதை எப்படி பாக்குறீங்க இந்த வேர்டு?
கண்டிப்பா, கண்டிப்பா. அதேதான், அவர் சர்வ வல்லமை உள்ளவர்ன்ற அந்த வார்த்தையை இதுல வந்து மிகப்பெரிய விஷயத்த சொல்றாரு.
ம்
ரொம்ப முக்கியமா அவருடைய கிரியைகள், அவர் ஒரு விஷயத்தை எடுத்து பண்றாருன்னா அது யாருமே தடுக்க முடியாதுன்ற ஒரு விஷயத்தை நம்ம குறிக்கிறார். உனக்கு நான் இருக்கிறேன் பாதுகாத்துக்கிறேன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு சில தேவைகளையோ உதவிகளோ ஏதோ ஒரு பிரச்சனைகளோ இருக்கும்போது நான் உங்களுக்கு சொல்றேன், பிரதர் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் இருக்கிறேன் அப்படின்னா, இப்போ அந்த நான் இருக்கிறேன்றா இப்போ முதல்ல நான் எப்படிப்பட்டவன்றது தெரிஞ்சாதானே உங்களுக்கு அது தைரியமோ அப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும்.
ஆ ம் ஆமா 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 ஆமா.
இப்போ இங்க அதை தான் ஆண்டவர் சொல்றாரு.
ஓகே.
ஆண்டவர் எப்படிப்பட்டன்றது நம்ம ஆதியிலிருந்து வேதத்தை தியானிக்கும் போது வாசிக்கும் போது இருக்கு, தெரியுது. அந்த சர்வ வல்லமையை சொல்றாரு.
ம்
நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பூட்டினா யாருன்னா திறக்க முடியுமா? முடியாது.
ம் திறக்க முடியாது.
இல்ல நான் திறந்தா யாருன்னா பூட்ட முடியுமா? அப்ப இப்படிப்பட்டவர் நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் ம் ம்
விசுவாசத்தையும் பயத்தையும் எது எதுவுமே எல்லாமே விலகி போயிடும் நம்ம கிட்ட.
ஓகே ஓகே.
அவரையே சார்ந்து அவரை நம்ம பார்த்து அந்த இருக்கிற வழியில வந்து ரொம்ப உற்சாகமா ஓடக்கூடிய ஒரு மனநிலை.
ம்
இந்த பிலதெல்பியா சபையை நீங்க பார்க்கும்போது நீங்க எல்லா சபைகளையுமே பாருங்க, ஆஹ் ஒரு சில குறைகள் இருக்கும்.
ம் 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 ம்
சிமிர்னா சபையை தவிர்த்து மீதி இருக்கிற அஞ்சு சபைகளுமே குறைகள்லாம் இருக்கும். நீங்க பிலதெல்பியா சபையில பார்த்தீங்கன்னா குறைகளை ஆண்டவர் சொல்ல மாட்டார்.
ம் ம்
இவங்ககிட்ட எந்த குறைகளுமே அவர் வந்து சொல்லலை.
ஓகே ஓகே.
அப்ப இவங்க வந்து நிறைவா போயிட்டு இருக்கிறாங்க, ஓடக்கூடிய விஷயத்துல அப்படியே இன்னும் கொஞ்சம் உற்சாகப்படுத்துறாரு.
ம் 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 ம்
இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கிற, நல்லா போ, நான் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், எல்லா கண்ட்ரோலுமே என்கிட்ட இருக்குன்றதை வந்து அவங்களுக்கு தெளிவுபடுத்துறாரு.
ம் ஓகே. ஸோ இன்னைக்கு உள்ள சபைகள் கூட சிலர் நாங்கள் தான் அந்த இதுன்னு கூட சொல்லலாம் இல்லையா? நாங்களும் பரிபூர்ணமாக இருக்கோம்.
கண்டிப்பா இருக்கிறாங்க, நிச்சயமா.
நம்ம ஆளுங்க வந்து அந்த குறைகளை குறை நிறை குறை உள்ள சபையை விட்டுட்டு அந்த நிறைவான குறைய சொல்லலைங்கிற இந்த சபையை சொல்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா இருக்குதுங்க. ஏன்னா ஆஹ் பவுல் வந்து தீத்துக்கு எழுதுறாரு, தீமோத்தேயுக்குலாம் சொல்லி கொடுக்குறாரு.
ஆ ம் ம்
நீ எப்படிப்பட்ட ஊழியக்காரனா இருக்கணும், நீ குற்றம் சாட்டப்படாத ஊழியக்காரனா இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு.
ம் ம்
இதே விஷயத்தை எபேசியர்ல நம்ம பாக்குறோம்.
ம்
எபேசியர் அஞ்சாவது நீங்க வாசிச்சீங்கன்னா எந்த விதமான வந்து தேவையில்லாத வாச வார்த்தைகளும் ஒரு குற்றங்களும் உன் மேல சுமத்தப்படக்கூடாது, நீ சொல்லப்படாதபடிக்கு நடந்து கொன்றார்.
ம் ம்
அப்ப குற்றமே சாட்டப்படாத முடி வாழ முடியும்னா கண்டிப்பா வாழ முடியும் தான் சொல்றாரு இல்லையா?
ம்
அப்படிப்பட்ட உண்மையான மனிதர்கள் வாழ முடியும்.
ம்.
இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக வாழும்போது அவருடைய அந்த நெருக்கத்துல இருக்கும்போது குற்றம் சாட்டப்பட முடியாத அளவுக்கு வாழ முடியும்ன்றது மிகப்பெரிய
ம். ம். வாழ முடியும். பட் சிலருக்கு வந்து தன்னுடைய குற்றம் இருந்தாலும் அவங்க அதை ம நாம நம்ம சில பேர் நிறைவா நினைச்சுக்கிட்டு அந்த குற்றத்தை வந்து அப்படியும் இருக்கிறது உண்டு இல்லையா?
மாத்திக்கணும். ஆமா, அது ஏமாற்றமா போகும். அது இருக்குது.
அதையும் பார்க்க முடியுது.
ஏன்னா குற்றங்கள், அதாவது தாங்க செய்யறது தவறுனே தெரியாம, இல்லைங்க இது வந்து நாங்க வந்து இப்படி இருக்கிறோம், இங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இது பிலதெல்பியா சபை சொல்லலை, ஆண்டவர் சொல்றாரு சாட்சி.
ஆ, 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 புரியுது. ம்.
இப்போ வந்து நாம போய் பேச முடியாது, இல்லைங்க நான் வந்து எந்த தப்புமே செய்யல, இது நாம சொல்லக்கூடாது, அவர் சொல்லணும்.
ஓகே, ஓகே, கண்டிப்பா.
இவங்க வந்து எந்த குறையுமே இல்லை, நிறைவா போயிட்டு இருக்கிறாங்கன்றது அவர் சாட்சி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
சாட்சின்றது நம்ம குறித்து நாம சொல்றது, இவங்க சொல்றாங்க அப்படின்றதெல்லாம் விட கர்த்தர் நம்ம குறித்து சாட்சி கொடுக்கணும்.
ம், ம், ம். ஆ.
அந்த சாட்சியில குறையில்லாத அளவுக்கு இருந்துச்சுன்னா அது ஆசீர்வாதமான ஒரு நிலையா இருக்கும் சபைக்கு.
ம், ம். ம். சரி, இப்போ நம்ம அடுத்து ஒன்பதாவது வசனம் பார்க்கலாம்.
இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்கள் யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பா இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன்.
ம்.
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன்.
ம்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு.
ம்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன். அதினின்று அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தையும் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன்.
ம், ம்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது.
ம், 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 ம். ஓகே. ஸோ இந்த வசனங்கள்லாம் இதாக இருக்கு.
நம்ம அந்த அந்த வசனங்கள்லாம் ஏன்னா நம்ம முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் ஏன்னா நிறைய ஆஹ் பார்க்குற நேயர்களுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த சபையை குறித்து எதுவுமே டீட்டெயிலாக பேசலையே அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கும்.
ம், ம், ம். புரியுது. ஆ.
அதை நம்ம பின்னாடி நம்ம இதை நம்ம ஒரு மேலோட்டமாக தான் போயிட்டு இருக்கிறோம். அது கண்டிப்பா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
ம், ம், ம். அடுத்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலான்ட்டு இருக்கேன்.
நம்ம வெளிப்படுத்தின அந்த உபத்திரவம் எல்லாத்தையும் நம்ம முடிச்சுட்டு திரும்பி இங்க வரும்போது அதுக்கான விஷயங்கள் ஆமா ஆழங்களா ஒவ்வொரு சபையா பார்க்கலாம்.
சரி, ஒரு ஒரு விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பட் இதுலேயே பாருங்களேன், இந்த பதினோராவது வசனத்துல, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு ஆஹ் உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு.
ஆமா, ம்
இந்த வேர்டு பாருங்களேன், ஒரு ஜீவ புஸ்தகத்துல இருந்து உன் இதை கிறுக்கிடக்கூடாது, உன்னையுமே உனக்கான ஜீவ கிரீடத்தை வந்து பற்றி கொண்டிரு.
ம் பற்றி கொண்டிரு, உனக்கு நான் இருக்கு வச்சிருக்கிறேன்,
இதெல்லாமே ஒரு இதுல வருது. ஜீவ விருட்சத்தின் கனியை வந்து உனக்கு கொடுப்பேன், ஆஹ் ஜீவ கிரீடத்தை உனக்கு கொடுப்பேன்.
கொடுப்பேன்.
See, இந்த வேர்டெல்லாம் வந்து ஒரு
எல்லாமே நித்திய ஜீவனை சார்ந்து இருக்கிற விஷயங்கள் தான் அத்தனையுமே. பாருங்க, சபையில இருக்குது.
ஓகே. ம், ம்.
சபைக்கான பரிசு என்ன கொடுக்குறாரு தெரியுங்களா?
ம், ம்.
இதனுடைய முடிவு எல்லாமே நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவன்ல நான் உனக்கு எதெல்லாம் கொடுப்பன்றதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றேன்.
ம், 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 ம்.
இதுதான் சபையினுடைய ஆஹ் தொடக்கம்னு சொல்லலாம், பூமியின் வாழ்க்கையினுடைய முடிவும் சொல்லலாம்.
ம்
கரெக்டுங்களா? இப்போ ஒரு மனுஷனுக்கு இப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்க, இந்த வாழ்க்கையை வாழ்றதால என்னங்க பிரயோஜனம்?
ம்
எல்லாரும் மாதிரி எப்படியே இஷ்டப்படி வாழ்ந்துட்டு வந்து செத்து போயிடலாமே அப்படின்றதுக்கு உங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
ம்
ஒரே ஒரு விஷயம், நமக்கு நித்திய ஜீவன் சுதந்திரமா ஸ்ட்ராங்கா சொல்றாருல, இதன்படிலாம் நீ செய்தனா உனக்கு இதுல கொடுப்பேன்.
ம் ம்
அதாவது மறுவாழ்வு, மறுவாழ்வு நித்திய ஜீவன் சதா காலம் வாழ போகிற அந்த ஒரு வாழ்க்கையில என்னெல்லாம் கொடுப்பன்றது ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு.
ஆ ஆமா, ஓகே. ஸோ அந்த மாதிரி நித்திய ஜீவனை வந்து நம்ம தனி டாபிக்காக தான் பார்க்கணும்.
சபையினுடைய எதிர்காலமே நித்திய ஜீவன் தான்.
அதான் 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 நித்திய ஜீவன்.
ரட்சிப்பினுடைய எதிர்காலம் நித்திய ஜீவன் தான். ஆண்டவர் மனுஷனை படைக்கும் போது அவர் சாயல்ல படைச்சார்.
ம் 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 ம்
அவருடைய சாயல் என்ன? அவர் அழிக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் நம்மையும் அழிவில்லாதவர்களாக ஆண்டவர் வந்து எல்லா சூழ்நிலையும் உருவாக்குறாரு. பாவத்து நிமித்தமா அழிவு வருது, அந்த அழிவை மறுபடியும் மீட்டு கொடுத்துருக்கிறார்.
ம்
இனி அழிவில்லாதவர்களாக சதா காலம் வாழ்ந்து கொண்டே இருக்கிற அவரை போல இருக்கிறவங்கள தான் இந்த எல்லா விஷயங்களையும் அந்த முடிவை நம்ம பார்க்க முடியும்.
ம். ஸோ நித்திய ஜீவனுங்கிறது ஒரு பெரிய டாபிக், அதை தனியாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அந்த வேர்டுக்கே நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணணும், நித்திய ஜீவனா என்னங்கிறது.
கண்டிப்பா. ஆமா.
ஸோ அடுத்து நம்ம இதை பார்க்கலாம். பதினாலாவது வசனம், லவோதிக்கேயா சபையில் ஆ ஆ ஆ
கடைசி சபை, ஏழாவது தலைமுறை. சொல்லப்போனா இன்னும் இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆமா தலைமுறை.
அந்த இது நம்ம குறிக்குது. ம் ம்
லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், உண்மையும் சத்தியம் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாய் இருக்கிற ஆமென் என்பவர் சொல்லுகிறதாவது,
ம் ம் ம்
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல.
ம் ம் ம்
நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமா இருக்கும்.
ம்
இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடினால் உன்னை என் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன்.
ம் ஆமாம், இந்த வசனம் ரொம்ப பேசக்கூடிய வசனம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆதியில அன்பை விட்டா இந்த எபேசிய சபையில போட்டிருந்த மாதிரி ஆதி அன்பை அந்த வேர்டையும் நிறைய பேரை இது பண்றதுக்காக பேசுவாங்க, ஆதி அன்பை நீ விட்டுட்ட அப்படிங்கிறது.
ஆமா
பட் அதே மாதிரி இந்த இதுவும் பார்த்தீங்கன்னா, நீ அனலும் இல்லை குளிரும் இல்லை உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வந்து சில பேர் மேலே குற்றச்சாட்டு வைக்கணும் இல்லை ஏதாவது ஒன்றுன்னா இந்த மாதிரி வேர்டெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமா
குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு என்ன சொல்றது, அந்த நீ அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் தான் கர்த்தர் உன்னை வாந்தி பண்ணி போடுவார் அந்த வேர்டே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு மோசமான வேர்டை தான், வாந்தி பண்ணி போடுவார்.
ஆமா பயங்கரமான ஆமா ஆமா
வாந்திங்கிறது ஒரு கே கேவலமான ஒரு மோசமான ஒரு வார்த்தை.
ஆமா ம் ம் ம்
அதுல வந்து நீங்க எப்படி எப்படி பாக்குறீங்க ஆக்சுவலி வந்து?
அதேதான் நம்முடைய வாழ்க்கை முறை தான்.
ம் ம்
ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு சபைகளுக்குமே சொல்லி வர விஷயங்களே பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்
சரி. பட் இந்த சபைக்கு வந்து வாந்தி பண்ணி போடுவேன்றது கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா ஒரு சொல்லப்படாத ஒரு வார்த்தையா இருக்கு.
எங்கேயுமே சொல்லப்படாத ஒரு வார்த்தை அது. ஆமா ஆமா. முக்கியமா சொன்ன மாதிரி எந்த இடத்துலயுமே சொல்லப்படாத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தைங்க சொல்றாரு.
ம்
இது மாதிரி அனலும் இல்லை குளிரும் இல்லைன்னும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரு மாதிரி கலப்படம் ஆயிடுச்சுன்னா இப்ப இங்க வாந்தி பண்ணின்னு சொல்ற விஷயத்த பேசும்போது நமக்கு எப்ப வாந்தி வரும்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒண்ணு கலப்படம் ஆயிட்டு உள்ள நம்ம சாப்பிடும் போது அது உள்ள போய் ஜீரணிக்க முடியாம, ஆமா, உள்ள டைஜஸ்ட் பண்ண முடியாது, அது வெளியே வாந்தியா வந்துடும், வாமிட்டா வந்துடும்.
ம் ஆமா ஆமா அதுதான் நமக்கு
இதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நீ எல்லாம் பாக்குறேன், இதெல்லாம் வாழ்ற வாழ்க்கையை என்னால நானும் பாத்துருக்கிறேன், நான் ஏற்றுக்கலாம்னு நினைக்கிறேன், உள்ள போனா என்னால என்ன பண்ண முடியல, டைஜஸ்ட் பண்ண முடியல, என்னால ஜீர்ணிச்சுக்க முடியல இந்த விஷயத்த. அதனால இது வந்து வந்துடும் வெளியே, என்னால நான் நினைச்சாலுமே என்னால ஒண்ணு ஏத்துக்க முடியாது,
ஏத்துக்க முடியாது. பட் அது வந்து இன்னைக்கு உள்ள இதோட நீங்க அப்டேட் பண்றீங்களா? இன்னைக்கு பிரசன்ட்ல உள்ள சபையோட இந்த இதை பண்றீங்க.
இன்னைக்கு இருக்கிற பிரசன்ட் தலைமுறை கடைசி தலைமுறை, அந்த நாட்கள் இருந்த ஏனோக்கு தலைமுறை, இன்னைக்கு இருக்கிற லவோதிக்கியா ஏழாம் தலைமுறை, கடைசி தலைமுறைக்கு இன்னைக்கு இருக்கிற வாழ்வாதாரங்கள் நீங்க எந்த சபையை பாத்தீங்கன்னாலும் சரி, உலகத்துல இருக்கிற எல்லா சபைகளுமே இப்படிப்பட்ட நிலைகள் இருக்குது.
சரி,
அதெல்லாம் தாண்டி சபைன்றது மனுஷங்களாகிய நம்ம தான் தேவாலயமா இருக்கிறோம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் இப்ப நீங்களே உங்களை எடுத்துக்கிறீங்க, நான் என்ன எடுத்துக்கிறேன், எல்லா மனுஷனையும் நம்ம எடுத்துக்கிறோம்னா இப்படிப்பட்ட விஷயங்கள்ல தான் போராட்டங்கள் இருக்குது நிறைய. அதாவது முழுமையாவும் ஆண்டவருக்காக வாழ முடியல, உலக பிரகாரமா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து ஓடக்கூடியவும் முடியல, மாறி மாறி இருக்குது இல்லையா? அனல் இல்லாம குளிரும் இல்லாம ஒரு மாதிரி அப்படியே கலப்படமாவே வாழ்ந்துட்டு ஆமா, இது வந்து ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துரும்.
மிக்சடா போற மாதிரி இருக்கு. ஆமா
அதனாலதான் சொல்றாரு, அப்படி இருக்காத, ஜாக்கிரதையா இருந்து மணந்துடு. பின்னாடி பேசுவாரு, நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியமா இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால் நான் நீ ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்தில் வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டுமென்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுதி என்றார்.
ஸோ இதுல இந்த இந்த இருபதாவது வசனமும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுறேன், ஒருவன் சத்தத்தை கேட்ட, அது வந்து அதுவும் ஒரு ஆண்டவர் வந்து எந்த அளவுக்கு மனிதனுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி வேர்டா நம்ம அதை பார்க்க முடியுது.
ஆமா,
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இது முதன்மையான இதுல இருக்கிற ஆழங்களே ஏற்கனவே நம்ம பார்த்தோம். மத்திய இருபத்தி நாலு அதிகாரம் இருபத்தஞ்சு அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது கடைசி காலத்தை குறிச்சு அப்போ ஒரு ஓமையை சொல்றாரு.
சரி,
கடைசி நாட்கள் அத்திமரத்தை, அந்த அத்திமரத்தோடைய கிளைகள் தோன்றும் பொழுது நான் வாசற்படியில நிக்கிறேன்னு நீ தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி சொல்றாரு, அறிந்து கொள்ளுங்கன்றார்.
ஆமா, அதுதான் நம்ம இஸ்ரேல் நாடோட கம்பேர் பண்றோம்.
அப்படி பார்க்கும்போது இதனாலதான் இங்க எடுத்துட்டு வந்து இத்தனை சபைகள் பார்த்தோமே, ஏழு சபைகள், எந்த சபையிலாச்சும் வாசற்படின்னு பேசினாரா?
தனி நாடு வருது. சரி,
இல்ல, சீக்கிரமா வரணும் தான் சொல்றாரு.
பேசல. ஆமா.
ஆனா இப்போ வரவர் என்ன ஆயிடுச்சு, வாசற்படி வரைக்கும் வந்தாச்சு.
சரி,
அப்ப வாசற்படியில நிக்கிறேன்னு சொல்லும் போது அந்த காலகட்டத்துக்குள்ள வந்துட்டோம்.
ரொம்ப ரொம்ப நிக்கிற ஒரு விஷயங்கள்.
ம்.
அதே சமயத்துல டைம் ஆயிடுச்சு, நான் வந்துட்டேன், வழக்கமா பேசுற விஷயம் இருக்குது. ரெண்டாயிரம் வருஷமா இயேசு கிறிஸ்து வராரு வராரு வராருன்னு சொல்றீங்களே, ரெண்டாயிரம் வருஷமா இப்படிதான் நாங்க போச்சு, அப்ப இன்னும் கூட இன்னும் ஒரு ஆயிரம் வருஷம் போகுமான்னு இங்க சொல்லவே முடியாது.
ம். ஆமா ஆமா. ஆ ஆ ஓகே ஓகே.
நீங்க அது சபையை வாசிக்கும் போது, ஏன்னா வாசற்படியில வந்த காலம் வந்துருச்சு. இப்போ இத்தனை வருஷம் பேசப்பட்டது உண்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இந்த ரெண்டாயிரம் வருஷம்ன்றது தேவனுடைய திட்டம் தானே.
ம் ம் ம்.
ரெண்டாயிரம் வருஷமும் ஏழு தலைமுறைகள் நடக்கணும்
ஆமா, ஏழு தலைமுறை ஆதாம் டு ஏனோக்கு, அந்த ஏனோக்குடைய இது சொல்றீங்க.
நடக்கணும் இல்லையா? இப்ப ஏனோக்கே வராம நீங்க நாலாவது தலைமுறையிலே உக்காந்துட்டு எதிர்பார்க்கறது அது யாருடைய பார்வை?
ஆ கண்டிப்பா.
நம்முடைய பார்வை தான் ஏமாற்றமா போறோமே தவிர தேவனுடைய திட்டம் சரியா நடந்துட்டு வருது.
ஆமா ஆமா ஆமா. ஸோ இது வெளிப்பாடு இல்ல, உங்களுடைய வெளிப்பாடு அப்படின்னு நான் பார்க்கலாமா? அதை உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வெளிப்பாடா நாம அதை பார்க்கலாமா?
இது என்னுடைய வெளிப்பாடு இல்ல, இல்ல இது தேவனுடைய சித்தம் நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஆதாரம்.
சரி, ஓகே Okay okay.
ஆமா, இது வந்து என்னோட தனிப்பட்ட
அதான் நீங்க பைபிள் ஆதாரத்தோட நீங்க சொல்றீங்க இந்த ஒரு விஷயத்த வந்து. பட் இது இதுல தான் நான் உங்களை திருப்பி கிளாரிஃபை பண்ண வரும்போது, நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க ஒரு மூணு பார்வை இங்க பார்க்கப்படுது.
ம்
ஜான் எழுதுறது ஒன்று ஏடி செவன்டிலே முடிஞ்சிருச்சுன்றாங்க.
ஆ
ஏன்னா அந்த நாட்கள்ல அன்னைக்குள்ள சபைக்கு எழுதப்பட்டது. ரெண்டாவது, நீ வந்து இந்த சபை வந்து இந்த ஏழு சபை வந்து இன்னைக்கு உள்ள ப்ரெசன்ட்லேயும் இருக்கு அப்படிங்கிறதையும் பேசப்படுது.
இருக்குது.
ஸோ அதே போல் மூணாவது விஷயம் நீங்கள் சொல்கிறது வந்து, ஸோ ஆதாம் டு ஏனோக்கு அந்த ஏழு இதை வந்து கம்பேர் பண்ணி இந்த ஏழு சபையை பேசுறீங்க.
ம்
இன்னைக்கு காலங்கள்ட்ட லவோதோக்கியா இல்லை அந்த சபை வந்து நம்ம அந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத இது பண்ணுறீங்க.
ம் கடைசி தலைமுறை. ஆமா,
ஸோ இது ஏனோக்குக்கு அந்த ராப்சர் நடந்தது போல ஸோ நம்ம லவோதோக்கியாவுக்கும் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு வெளிப்பாடு.
லவோதிக்கேயா சபை கடைசி ஏழாவது தலைமுறை. கண்டிப்பா. ம்
இது நம்ம ஒரு வெளிப்பாடாக பார்க்க முடியாது, அது உங்களுக்கான ஒரு வெளிப்பாடு. மூணு பார்வை இருக்கு. சரி, அதெல்லாம் சொல்றாரு, இவர் ஒரு வெளிப்பாடு நம்ம எடுத்துக்க முடியாதா?
இப்போ அர்த்தங்கள் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, இப்ப இதுக்கான நீங்க அர்த்தங்கள் என்ன சொல்லுவீங்க?
சரி. ம்
நீங்க வேதத்துல இருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதில் இதுதான் வரும், வெளிப்பாடு.
ம் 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 ம்.
ஏன்னா இது வரைக்கும் ஆஹ் நிறைய விஷயங்கள் இப்படிப்பட்ட ஒரு கண்ணோட்டத்துல வெளிவராதனால அதை நம்ம வெளிப்பாடுன்னு சொல்றோம்.
சரி.
கரெக்ட்.
ஆமா ஆமா.
இது வரைக்கும் வரல, இன்னைக்கு வந்து அந்த விதத்துல ஆண்டவர் நமக்கு வெளிப்பட்டாரோ அது ஒரு வெளிப்பாடா பாக்குறோம்.
ம் ம் ம்.
அப்ப இதுக்கோட பதில்களா இன்னும் உள்ள போறோம்.
ஆமா. பட் ஆனா நீங்க இதுல உங்க விஷயத்துல எனக்கு அருமையா தெரிஞ்ச விஷயம் வந்து நிறைய விஷயத்த நீங்க கம்பேர் பண்ணி ஏழு ஏழுங்கிறதுல நம்ம ஏற்கனவே அந்த அஞ்சு பார்ட்ல கூட அந்த ஏழு தலைமுறைகளையும் இது பண்றீங்க.
ஓ, இதுக்கான ஆமா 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 ம்
ஆறாயிரம் முடிஞ்சு ஏழாயிரம் ஆயிரம் வருஷம் அரசாட்சி அந்த ஏழாவதுக்குள்ள போகும்போது திருப்பி நம்ம ராப்சர் இது ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ள போவோம், ஆயிரம் வருஷம் அரசாட்சி சொல்றீங்க.
ஆமா ஆமா ம் ஆளுகை. ம்
அது மாதிரி பலிகளை வச்சு ஏழு பேசுறீங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்டா இருக்கு.
ஏழு பலிகள் இருக்குது. ஆமா, ஏழு பண்டிகைகள்.
திருமண சடங்குகள் ஏழு விதமான இது, அதுவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்டா இருக்கு.
ம்
ஸோ ஏழு விதமான சபைகளும் இதுக்கு ஆப்டா வருது.
ஆமா, அதனாலதான் அந்த நம்ம அடிப்படைகளை பார்த்துட்டு இங்க உள்ள வரும்.
சூப்பர். ஸோ அப்படி ஒரு வெளிப்பாடு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
பட் இனிமேல் அடுத்த சாப்டர் நம்ம என்ன பார்க்க போறோம்? இப்போ அதுல இருந்தா நம்ம நாலாவதா முக்கியமானதா வெளிப்படுத்தின நாலாவது சுவிசேஷத்துல இருந்தா முக்கியமானது.
ஆமா, வெளிப்படுத்த நாலு, அதாவது இந்த மூன்று அதிகாரங்களும் நீங்க பாத்தீங்கன்னா முதல் அதிகாரம் ஒரு இன்ட்ரடக்ஷனா கொடுத்துட்டாரு.
சரி. ஆ ஆ.
ரெண்டாவது மூணாவது அதிகாரம் சபை முழுமையா கொடுத்துட்டாரு. ஏழு சபைகள் முழு முழுமையா பூர்ணமான ஏழு சபைகள் ரெண்டாயிரம் வருஷ ஆண்டுகளாக நடக்க போகிற சபைகளை குறித்து கொடுத்துட்டாரு.
ம் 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 ம்
இப்ப நாலாவது அதிகாரம் அஞ்சாவது அதிகாரம் எது குறிக்குதுன்னா, ஏழாவது தலைமுறை இதுக்கப்புறம் சபை கிடையாது, சபை எடுத்துக்கொள்ளப்படுது.
ம் ம்
கர்த்தர் சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு நாம போய் எங்க என்ன எங்க போக போறோம், அங்க போய் என்ன பண்றோம், அதுதான் நாலாவது அஞ்சாவது அதிகாரத்துல சொல்றாரு.
ஓகே. ம் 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 நம்ம ம் ம் Okay okay okay. ஓ, நம்ம அங்கே போய் என்ன பண்ண போகிறோம்? ஓ,
ஆஹ் சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு நாம அங்க போய் என்ன பண்ண போறோம்?
வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நாலாவது நாம அங்க போய் என்ன பண்ண போறோம், ஆஹ் என்ன செய்ய போறோம், நாலஞ்சுல சொல்லப்படுது.
ஸோ ராப்சர் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத நாலு அஞ்சு சொல்லப்படுதுன்றீங்க. ஓகே.
அப்புறம் ஆறுல இருந்து தான் பூமியில ஏழு வருஷங்கள் என்ன நடக்க போகுது, ஆறுல இருந்து தான் தொடங்குது.
ஆ ஆ. ஓ, அந்த விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஓகே.
ஆமா,
ஆறுலேருந்து ஃபுல்லாகவே அதானா?
ஆறுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் அதுதான்.
அந்த அதுக்கப்புறம் ஆயிரம் வருஷம் அரசாட்சியா?
ஆமா, பத்தொன்பதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரம் வருஷம் அரசாட்சி, அதுக்கப்புறம் நியாய தீர்ப்பு, அப்புறம் நித்திய ஜீவன், புதிய எருசலேம்.
நியாயத்தீர்ப்பு. சூப்பர் சூப்பர். ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் வந்து திடீர்னு இதை பார்க்குறவங்களுக்கு சில கன்ஃபியூஷன் வரலாம்.
ஆமா, இருக்கிற எல்லா பார்ட் வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பா
நம்ம ஆல்ரெடி இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறீங்க. ஸோ அதை அவங்க பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு தெரியும்.
கண்டிப்பா வெளிப்படுத்த விசேஷம் புரியும்.
அதெல்லாம் அவங்க ஒரு தடவை வாட்ச் பண்ணால் தான் ஐடியா கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
சூப்பர். நம்ம அடுத்து வெளிப்படுத்தின ஃபோர்த் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நிச்சயமா. Thank you.
Thank you.